கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். வரிக்குதிரையும் புலியும். ஆப்பிரிக்கா கண்டத்துல கென்யா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. இந்த கென்யாவுல மசாய் மாரா அப்படின்னு ஒரு மிக பெரிய காடு இருக்கு. இந்த உலகத்திலேயே மிக அதிகமான வனவிலங்குகள் இந்த காட்டுல தான் இருக்கு. சிங்கம், புலி, வரிக்குதிரை, ஒட்டகச்சிவிங்கி, யானை அப்படின்னு ஏகப்பட்ட வனவிலங்குகள் இந்த கென்யாவிலையும் டான்சானியாவிலையும் மிக பெரிய அளவுல இருக்கு. இப்படி இந்த மசாய் மாராவுல ஏதோ ஒரு மூலையில ஒரு சமயம் வரிக்குதிரை ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. இந்த வரிக்குதிரை இருந்த காட்டை சிங்கம் ஒண்ணு பல வருஷமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்துச்சு. அப்போ ஒரு சமயம் இந்த வரி குதிரைய இந்த சிங்கம் வேட்டையாடுறதுக்காக வந்துச்சு. இந்த சிங்கமோ தான் வேட்டையாடுறதுக்கு முன்னாடி அந்த விலங்குகள் ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணுச்சுன்னா அது என்னங்கிறத கேட்டுக்கும். இப்படி இருந்த ஒரு நாள் பசியால வேட்டையாட போன இந்த சிங்கமோ இந்த வரி குதிரைய பார்த்துச்சு. உடனே வேகமா ஓடி போய் அந்த வரி குதிரைய துரத்தி பிடிக்க ஆரம்பிச்சுது. அப்படி இந்த சிங்கம் அதை பிடிக்க போன சமயத்துல இந்த வரி குதிரை ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுச்சு. என்ன சொல்லணும் உனக்கு சொல்லு அப்படின்னு கோபமாக கேட்டுச்சு இந்த சிங்கம். அப்போ இந்த வரி குதிரையோ இந்த சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜா சிங்கராஜா, நாங்கெல்லாம் கடவுளால ஆசிர்வதிக்கப்பட்டு கடவுளோட கையாலேயே உடம்பு முழுக்க கோடு போட்டு பிறந்திருக்கோம். எங்களை வேட்டையாட எங்களுக்கு இருக்கிற மாதிரியே உடம்புல வரி இருக்கிற மிருகங்களுக்கு தான் அனுமதி அப்படின்னு சொல்லுச்சு. இது என்னது, இது ஏதோ புது கதை சொல்ற அப்படின்னு இந்த வரி குதிரைய பார்த்து கொஞ்சம் கோபமா கேட்டுச்சு இந்த சிங்கம். அதுக்கு இதுவோ, இல்ல சிங்கராஜா, என் கனவுல ஒரு ஞானி வந்தாரு. அந்த ஞானி தான் சொன்னாரு இந்த விஷயத்தெல்லாம். இதை நீங்க நம்பிதான் ஆகணும், வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. சரி போ அப்படின்னு இந்த சிங்கம் அன்னைக்கு இந்த வரி குதிரைய விட்டுடுச்சு. ஆனா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதும் இந்த சிங்கத்து மேல எல்லா வரி குதிரைகளுக்கும் இருந்த பயமே போயிடுச்சு. அடுத்த நாள்ல இருந்து இந்த சிங்கத்துக்கு முன்னாடியே ஓடுறது, சிங்கம் தூங்கும்போது அதுக்கு முன்னாடி நின்று ஞை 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 அப்படின்னு நடனம் ஆடுறது அப்படின்னு அதை பயங்கரமா தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடுச்சுங்க.
இதையெல்லாம் பார்த்த இந்த சிங்கமோ, ஆஹா, இந்த வரி குதிரை சொன்ன பேச்சை நம்பி ஏதோ போனா போட்டுன்னு நம்ம இதை வேட்டையாடாம விட்டது ரொம்ப தப்பா போச்சே, இப்ப நம்மளை இவ்வளவு தொந்தரவு பண்ணுதே இது அப்படின்னு ஏதோ சிந்திக்க ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அதுக்கு ஒரு யோசனையும் தோணுச்சு. அந்த யோசனை வந்த உடனே தன்னோட நண்பனான ஒரு குரங்கை கூப்பிட்டு பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பிச்சு. அது அங்க போய் ஒரு மிருகத்தை இந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. அப்படி இந்த காட்டுக்கு வந்த மிருகம் எது தெரியுமா? புலி. அப்படி சிங்கராஜாவோட இந்த தூதை கேட்டு இந்த காட்டுக்கு வந்த இந்த புலிகளோ இந்த வரி குதிரைய வேட்டையாட ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த சமயத்துல இந்த வரி குதிரையோ இதே கதைய இந்த புலிகிட்டையும் விட்டுச்சு. அப்படி இது சொன்ன கதையை கேட்ட இந்த புலிகளோ, ஏ வரி குதிரையே, நீ என்ன கண்ணை மூடிக்கிட்டே ஓடுறியா? கொஞ்சம் கண்ணை திறந்து என் உடம்ப பாரு. உங்களை வேட்டையாடுறதுக்கு கடவுளே எங்களுக்கும் கோடு போட்டு இந்த காட்டுக்கு அமுச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த வரி குதிரைகளை எல்லாம் துரத்தி துரத்தி வேட்டையாட ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் இதுங்களுக்கு உண்மையும் புரிஞ்சுது. ஆஹா, நம்ம சிங்கராஜா கிட்ட அன்னைக்கு சொன்ன பொய்க்கு அவர் சும்மா இல்லாம பக்கத்து காட்டுல இருந்து எல்லா புலிகளையும் இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. இப்போ நம்ம எல்லா வரி குதிரைகளும் இந்த புலியே வேட்டையாட போகுதே அப்படின்னு பயந்துகிட்டே இந்த காட்டை விட்டு பக்கத்து காட்டுக்கு ஓடுறதுக்கு யோசனை பண்ண ஆரம்பிச்சிடுச்சுங்க. அவ்வளோதான்.